வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய ஒற்றை ஒருங்கிணைந்த ஓய்வூதிய படிவம் தொடங்கப்பட்டது. மூத்த குடிமக்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் வசதிக்காக ஒன்பது படிவங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டன அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்பது தனித்தனி படிவங்களை ஒன்றிணைத்து ஓய்வூதியம் பெறுவோருக்கான செயல்முறையை சீரமைக்கவும், பல படிவங்களை கையாள்வதில் உள்ள சிக்கல்களை குறைக்கவும், முதியவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தையும் உழைப்பையும் கணிசமாக குறைக்கவும் ஒன்பது தனித்தனி படிவங்களை ஒன்றிணைத்து ஒரு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய படிவத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. குடிமக்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் டிசம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஓய்வு பெறும் அனைத்து ஓய்வூதியதாரர்களும் இந்த புதிய படிவத்தை பயன்படுத்தலாம். இஎச்ஆர்எம்எஸ்ஸில் உள்ள ஓய்வு பெறும் அதிகாரிகள் இஎச்ஆர்எம்எஸ் மூலம் படிவம் ஆர்ஏஐ நிரப்புவார்கள் மற்றும் இஆர்ஹெச்எஸ்எம்எல் இல்லாத ஓய்வு பெறும் அதிகாரிகள் பவிஷ்யாவில் படிவம் ஆர்ஏவை நிரப்புவார்கள். புதுதில்லியில் உள்ள தேசிய ஊடக மையத்தில் பணியாளர் பொதுக்குறைகள் மற்றும் ஓய்வூதியத்துறை அமைச்சகத்தின் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார். ஓய்வூதியதாரர் ஒரே மின் கையொப்பத்துடன் படிவத்தை சமர்ப்பித்தல் போதுமானது என்றார். பவிஷ்யா தளமானது ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் வயதான குடிமக்களுக்கான பொதுவான ஒற்றை சாளர போர்ட்டலுக்கான அடிப்படையாகும். பாரத ஸ்டேட் வங்கி, கனரா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, bank of Baroda, bank of India மற்றும் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா ஆகிய ஆகியவை ஏற்கனவே ஒருங்கிணைந்த ஓய்வூதியதாரர்களின் போர்ட்டலுடன் இணைக்கப்பட்டுள்ளன. தற்போது மாதாந்திர ஓய்வூதிய சீட்டு, வாழ்க்கைச் சான்றிதழ், ஓய்வூதியதாரரின் சமர்ப்பிப்பு படிவம் பதினாறு மற்றும் ஓய்வூதிய நிலுவைத் தொகைக்கான நிலுவைத் தொகை மற்றும் வரையப்பட்ட அறிக்கை உள்ளிட்ட நாலு வசதிகள் இந்த வங்கிகளால் வழங்கப்பட்டு வருகின்றன. ஓய்வூதிய துறையானது டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ்கள், ஓய்வூதிய அதாலத்கள், அனுபவ விருதுகள் மற்றும் ஓய்வுக்கு முந்தைய ஆலோசனை பட்டறைகள் உள்ளிட்ட பல சீர்திருத்தங்களை ஆண்டுகளில் அறிமுகப்படுத்தியுள்ளது. குடும்ப ஓய்வூதிய குறைகளுக்கான சிறப்பு பிரச்சாரம் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் நிவாரண விகிதத்தை தாண்டியுள்ளது என்று சிங் பகிர்ந்து கொண்டார். இதில் தங்கியிருக்கும் மைனர் குழந்தைகள், திவ்யாங் மகள்கள், விதவை அல்லது விவாகரத்து பெற்ற மகள்கள் சார்ந்த தாய்மார்கள் மற்றும் போர் வீரர்களின் விதவைகள் ஆகியவை நீண்டகால நிலுவையில் உள்ள வழக்குகள் அடங்கும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.